வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பருப்பு போளி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பருப்பு போளி செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லி கார்டில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. இதில் பருப்பை போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுக்கோங்க. இதை நம்ம ஒரு மணி நேரம் ஊற வைக்க போகிறோம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தது நம்ம மாவை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. இதில் மைதா, மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு நல்லா சாஃப்டாக வரணும். அதனால நம்ம அதை ஒரு மணி நேரம் ஊற வைக்க போகிறோம். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா ஒரு மணி நேரம் ஊறிடுச்சு. இது நம்ம குக்கரில் ஆறு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம்.
A few minutes later.
இப்போ இது கூட வெல்லம், ஏலக்காய் மூணையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம்.
A few minutes later.
நைஸாக அரைக்க வேணாம், ஒன்று ரெண்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ இது கூட தேங்காய் துருவலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், போலிக்கு தேவையான ஸ்டஃபிங் தயாராகிடுச்சு. நம்ம இது மாதிரி உருண்டை பிடிச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா ஊறிருக்கு. இப்போ கொஞ்சமாக மாவை எடுத்து உள்ளங்கையில் வச்சு தட்டிக்கலாம். இதுக்கு நடுவில் நம்ம ரெடி பண்ணிக்க ஸ்டஃபிங்கை வச்சு அதை மூடி ஒரு சப்பாத்தி சைஸுக்கு தட்டிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தட்டி எடுத்தாச்சு. இதை நம்ம தோசைக்கல்லில் போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
A few minutes later.
ஒரு சைடு வந்ததுக்கப்புறமா இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கோங்க. இதே மாதிரி ரெண்டு சைடும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க, சரிங்களா?
A few minutes later.
பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இதை நம்ம ஒரு சர்விங் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான், சுவையான பருப்பு போளி தயாராகிருச்சு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு நம்ம M J R D food world சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.